ஆரம்பமாகின்றது மும்மத சிந்தனை நேரம். வணக்கம் தமிழக்கா, வாங்கோ.
உற்சாக வணக்கம் வாணி. இப்போது மும்மத சிந்தனை நேரம் ஆரம்பமாகிறது. டேவிட் ஆண்டனி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர் என்கின்றார் சங்கீத ஆசிரியர். பிதாசுதன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. அன்பு பாமுக உறவுகட்கு எனது காலை வணக்கம். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1993 பொதுக்காலம் இரண்டாம் வாரம் என்று திங்கள் தினமுமாகும். இன்று திரு அவை புனித கன்யூட் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம்மை படைத்தவரை நாம் பாடுவோம். திருக்கரத்தால் தாங்கி எம்மை திருச்சித்தம்போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாம் அனுதினமும் வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாம் அனுதினமும் வனைந்திடுமே. உம்பசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே. காரிருள் நடக்கையிலே தேவமக வழி நடத்தும். காரிருள் நடக்கையிலே தேவமக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கியம்மை திருச்சித்தம்போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாம் அனுதினமும் வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாம் அனுதினமும் வனைந்திடுமே. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 18-22 வரை. அக்காலத்தில் யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்தனர். அப்பொழுது சிலர் அவரிடம் வந்து, அருளப்பருடைய சீடரும் பரிசேயருடைய சீடரும் நோன்பு இருக்க உம்முடைய சீடரே நோன்பு இருப்பதில்லை என்றனர். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்குமளவும் அவன் தோழர்கள் நோன்பு இருக்கலாமா?
மணமகனுடன் இருக்கும் தனையும் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது. மணமகன் அவர்களை விட்டு பிரியும் நாள் வரும், அப்பொழுது அவர்கள் நோன்பு இருப்பார்கள். பழைய ஆடையில் கோடி துணியை எவனும் ஒட்டு போடுவதில்லை. அப்படி போட்டால் அந்த ஒட்டு பழையதை கிழிக்கும், கிழியலும் பெரிதாகும். புது திராட்சை இரத்தை பழம் சித்தைகளில் ஊற்றி வைப்பவர் எவரும் இல்லை. வைத்தால் இரசம் சித்தைகளை வெடிக்கச் செய்வதல்லாமல் இரசமும் சித்தைகளும் பாழாகும். ஆனால் புது ரசத்தை புது சித்தைகளில் ஊற்றி வைக்க வேண்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக புது ரசத்தை புது சித்தைகளில் ஊற்றி வைக்க வேண்டும். இங்கே இன்றைய நற்செய்தியிலே இயேசு வர்ணிக்கும் அந்த வார்த்தையானது பழைய ரசத்தை பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டை புதிய ரசத்தை புதிய ஏற்பாட்டுக்கும் ஒப்பிடுகின்றார். ஆகவே பழைய ஏற்பாட்டிலே 5 புத்தகங்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய திருச்சபை வழிநடக்கின்றது. அதே நேரத்திலே வேறும் ஒத்துப்போகக்கூடிய விடயங்களை அதிலே ஒரே மொழிபெயர்ப்பாக தருகின்றது. ஆனால் அந்த 5 புத்தகத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த புத்தகங்களிலே ஆகமங்களிலே எல்லாம் அந்த அதன்படி எடுத்து அதிலே சில திருத்தங்களை செய்து திருச்சபை நமக்கு தந்திருக்கின்றது. ஆகவே அன்பான உறவுகளே, இங்கே இயேசு இன்றைய குறிக்கப்படும் இந்த புதுரசம் என்பது அவருடைய புதிய ஏற்பாடும் அவருடைய புதிய போதனையும் தான். ஆகவே பழையதையே நம்பி பழைய கோலத்திலேயே பழைய பாரம்பரியத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யூதர்களுக்கு இயேசுவினுடைய இந்த புது ரசமும் புது சித்தையும் புது வார்த்தைகளும் அவர்களுக்கு ஒரு ஏளனமாகவும் அவர்களுக்கு ஒரு புரிய முடியாத ஒரு பொக்கிஷமாகவும் இருந்தது. ஆகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நோன்பு இருக்கும் வழக்கம் மக்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. பரிசேயர்கள், மத பெரியவர்கள் எல்லாம் அடிக்கடி நோன்பு இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே நோன்பு இருந்தார்கள். அவர்கள் இயேசுவிடம் நோன்பு பற்றி கேள்வி கேட்கிறார்கள். இயேசு அங்கே ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துகின்றார். மணமகன் இருக்கும் போது அவருடைய நண்பர்கள் நோன்பு இருக்க மாட்டார்கள். எப்போது மணமகன் அவர்களை விட்டு பிரிகின்றாரோ அப்போது அவர்கள் துக்கம் கடைபிடிப்பார்கள். உண்மையான நோன்பு என்பது கடவுளுக்கும் நமக்கும் உள்ள அன்பையும் நமக்கும் பிறருக்கும் உள்ள அன்பையும் விரிவாக்குவது. உண்மையான ஆன்மீகமே நோன்பாகும். ஆன்மீக வளர்ச்சிக்காக நோன்பு இருக்க வேண்டுமே ஒழிய பழக்க வழக்கத்திற்காக செய்யும் நோன்பு அது பயனற்றதாக மாறிவிடுகின்றது. நம்முடைய நோன்பு, திருப்பயணம், நேர்ச்சைகள் அனைத்தும் எத்தகைய நோக்கத்தில் செய்கிறோம் என்பதை சிந்திக்க இயேசு என்று புது திராட்சை ரசத்தை நமக்கு அறிமுகம் செய்கின்றார்.
எழுத்தாளர் மார்க் ட்வெயினிடம் ஒருவர், நான் இறக்கும் போது ஒரு முறையாவது புனித பூமியை பார்க்க வேண்டும், சீனாய் மலை உச்சிக்கு ஏறிச் சென்று சத்தமாக 10 கட்டளைகளை படிக்க வேண்டும் என்றார். அதற்கு வெயின் அதைவிட மேலாக ஒன்று நீர் செய்ய முடியும், உம் வீட்டிலிருந்தே அவற்றை கடைபிடிக்கலாம் என்றார். கடவுளின் கட்டளைகளை வாழ்வில் கடைபிடிப்பதே இறைவனுக்கு உகந்த வழிபாடு. இணைச்சட்டம் 20ஆம் அதிகாரம் 16 படி இஸ்ராயேல் மன்னர்கள் கைப்பற்றும் நாடுகளில் உயிர் வாழும் அனைத்தையும் அழித்துவிட வேண்டும். ஆனால் சவுல் அமலேக்கியர்களை வென்றபோது மன்னனை கொல்லவில்லை, கொள்ளை பொருட்களையும் கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவதற்காக அளிக்கவில்லை. கடவுளின் சட்டத்தை மீறியதற்காக அரச பதவியில் இருந்து அகற்றப்பட்டதாக வேதாகமம் கூறுகின்றது. கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிதல் என்பது அது குறித்து காட்டும் பொருளை வாழ்வது, நோன்பு இருத்தல் இறையாட்சிக்கு தன்னை தயார்படுத்தவே. திருமண நிகழ்ச்சி போல் இறையாட்சி மலர நோன்பு மேற்கொள்ளுவது வெளிவேடம். இயேசு தரும் இந்த புது பார்வையோடு உலகத்தை பார்க்க வேண்டும். இறைவாக உமக்கும் உமது குரலாக இருக்கும் எனது மனச்சாட்சிக்கும் செவி கொடுக்க செவி மடுக்க அருள் தாரும் என்று இந்த நாளிலே வேண்டிக் கொண்டு இந்த புதிய யுகத்தை படைக்க புதிய ஏற்பாட்டை எடுத்துச் சென்று மக்களுக்கு அறிவிப்போம். என்ன சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடவரும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கிய திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, மீண்டுமாக நாளைய தினம் தங்கியோடு இணையும் வரை உலக தமிழ் மொழி நாள் மாதத்தில் நன்றி, வணக்கம். பொன்சுமென் போகுத்தூஸ்.
நன்றி, வணக்கம் டேவிட் ஆண்டனி அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஜானதேசன் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம். இன்றைய தொகுப்பாளினி தவமலர் கல்விராஜன் அவர்களுக்கும் பாமுக தொகுப்பாளினி
வணக்கம்.
கலைவாணி மோகன் அவர்களுக்கும் அதிபர் nadamohan அவர்களுக்கும் பார்த்தும் கேட்டுக்கொண்டு எனது பாமு அவர்களுக்கு எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசிரியன் கூறிக்கொண்டு நான் வந்து ஜியானடேசன். இன்று பொதுக்காலத்தின் இரண்டாம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை எனது ஆக்கம் 9084. இன்றைய நாளிலே இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் உலக தலைவர்களுக்காகவும் அவருடைய மனமாற்றங்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்றும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருக்காகவும் வருங்கால சிறார்களுக்காகவும் அவருடைய சுகலத்துக்காகவும் நாங்கள் எல்லோருக்குமாக இறந்த ஆத்மாக்களுக்காகவும் நாங்கள் இறைவேண்டுதல் செய்வோம். கிறிஸ்தவ நற்சிந்தனை. யூதர்கள் வருடத்துக்கு ஒரு முறை பரிகார நாளில் நோன்பு இருக்க வேண்டும். ஆனால் பரிசேயர்கள் தாங்கள் ஒழுங்கலை உயிராக மதிப்பவர்கள் என காட்ட வாரத்தில் 2 நாட்கள், அதாவது திங்கள் வியாழனில் நோன்பிருந்தனர். இவர்கள் மெசியா வர வேண்டும், மெசியா வர வேண்டும், மெசியா வருகை விரைவாக திகழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அடிக்கடி நோன்பிருந்தனர். ஆனால் மெசியா வந்த பின்னும் கூட அவரை மெசியா என கண்டுகொள்ளாத சீடர்களாக வாழ்ந்தனர். அதாவது மழை ஓய்ந்த பின்னும் குடை பிடித்திருப்பது போல, பேருந்தில் ஏறிய பின்னும் சுமையை சுமந்து கொண்டே நிற்பவரைப் போல உண்மை உணராமல் பொய்மையின் வழி நடப்பவர் போல இருந்தனர். எனவே நாங்களும் உண்மையாக உண்மையை உணராமல் பொய்மையில் வாழ்ந்து மகிழ்ந்து நினைப்பதை தவிர்த்து கொள்வோமாக. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா. உள்ளம் என்னும் கோவிலிலே உறவென்னும் தீபமே, வாழ்வென்னும் சோலையில் வந்துடும் வசந்தமே. அன்பனே நண்பனே உம்மை அழைத்தேன் வா, ஆன்ம உணவை அருளின் வடிவே அடியன் இல்லம் வா. உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவாவா, அன்பின் சங்கமே என்னில் தங்கிடவாவா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா, என் உறவே உயிரே வா. நன்றி, வணக்கம் கமல கல்விராஜன் அவர்களே.
நன்றி, வணக்கம் ஜான் தேசன் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
ஆம், மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அப்படியே எமது அன்பு சகோதரி தொகுப்பாளினி திருமதி தவமல கல்வராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
உற்சாகமாக இருக்கிறேன் பாலன், மிக்க நன்றி. நீங்கள் உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம் சொல்லி நானும் அதே உற்சாகமா இருக்கேன்னு சொல்லி நன்றி சகோதரி, நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அப்படியே எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் மற்றும் எமது அன்பு சகோதரர் பாமோத்தின் அதிபர் திருவாளர் நடா மோகனுக்கும் மற்றும் பாமத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்றும் பாமத்தை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கங்களை கூறிக்கொள்வதோடு, எல்லோருடைய சூழ்நிலைகளை விசாரித்தபடி எல்லா உறவுகளுக்கும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதங்கள் அணு தினமும் பேர் பேராக அனைத்து உறவுகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி சர்வ இயேசு கிறிஸ்து நாமத்தில் மாற்றிக்கொண்டு லண்டனிலிருந்து ஈச்சமோட்டை வேலுப்பிள்ளை பாலன் இன்றைக்கு கிறிஸ்தவ தொடக்கம் சகோதரி 709 என்று சொல்லிக்கொண்டு, பலம போல பரிசுத்த வேத பைபிளிலிருந்து பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 47ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 20-30 முடிய, 20-31 முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படியே எகிப்தியர் தங்களுக்கு பஞ்சம் நேரிட்டபடியால் அவரவர் தங்கள் தங்கள் வயல் நிலங்களை விற்றார்கள். யோசேப்பு எகிப்தின் நிலங்கள் யாவையையும் பார்வோனுக்காக வாங்கி கொண்டார். இவ்விதமாய் அந்த பூமி பார்வோனுடையதாயிற்று நேற்று வரை. மேலும் அவன் எகிப்தின் ஒரு எல்லை முதல் மறு எல்லை வரைக்கும் உள்ள ஜனங்களை அந்தந்த பட்டணங்களில் குடிமாறி போக பண்ணினான். ஆசாரியருடைய நிலத்தை மாத்திரம் அவன் கொல்லவில்லை. அது பார்வோனால் ஆசாரியருக்கு மானியமாக கொடுக்கப்பட்டிருந்ததினாலும் பார்வோன் அவர்களுக்கு கொடுத்த மானியத்தினாலே அவர்கள் ஜீவனம் பண்ணி வந்ததினாலும் அவர்கள் தங்கள் நிலத்தை விற்கவில்லை. பின்னும் யோசேப்பு ஜனங்களை நோக்கி, இன்று உங்களையும் உங்கள் நிலங்களையும் பார்வோனுக்காக வாங்கி கொண்டேன். இதோ உங்களுக்கு கொடுக்கப்படுகிற விதை தானியம் இதை நிலத்தில் விதையுங்கள். விளைவில் 5ல் ஒரு பங்கை பார்வோனுக்கு கொடுக்க வேண்டும். மற்ற 4 பங்கும் வயலுக்கு விதையாகவும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஆகாரமாகவும் உங்களுடையதாயிருக்கட்டும் என்றான். அப்பொழுது அவர்கள், நீர் எங்கள் பிராணனை காப்பாற்றினீர், எங்கள் ஆண்டவனுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும், நாங்கள் பார்வோனுக்கு அடிமைகளாயிருக்கிறோம் என்றார்கள். 5ல் 1 பார்வோனுக்கு சேரும் வாரம் என்று யோசேப்பு இட்ட கட்டளைப்படி எகிப்து தேசத்திலே இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது. ஆசாரியரின் நிலம் மாத்திரம் பார்வோனை சேராமல் நீங்களாயிருந்தது. இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தில் உள்ள கோசேன் நாட்டிலே குடியிருந்தார்கள். அங்கே நிலங்களை பண்படுத்தி செய்து மிகவும் பலுகி பெருகினார்கள். யாக்கோபு எகிப்து தேசத்திலே 17 வருஷம் இருந்தான். யாக்கோபுடைய ஆயுசு நாட்கள் 147 வருஷம்.
யாக்கோபு மரணமடையும் காலம் சமீபித்தது. அப்பொழுது அவன் தன் குமாரனாகிய யோசேப்பை வரவழைத்து அவனை நோக்கி, என்மேல் உனக்கு தயவு உண்டானால் உன் கையை என் தொடையின் கீழ் வைத்து என்மேல் பட்சமும் உண்மையும் உள்ளவனாயிரு. என்னை எகிப்திலே அடக்கம் பண்ணாதிருப்பாயாக. நான் என் பிதாக்களோடே படுத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் நீ என்னை எகிப்திலிருந்து எடுத்து கொண்டு போய் அவர்களை அடக்கம் பண்ணியிருக்கிற நிலத்திலே என்னையும் அடக்கம் பண்ணு என்றான். அதற்கு அவன், உமது சொற்படி செய்வேன் என்றான். அப்பொழுது அவன், எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தான். அப்பொழுது யாக்கோபு கட்டிலின் தலைமாட்டிலே சாய்ந்து தொழுது கொண்டான். இந்த வார்த்தையின் செய்தியின் தொகுப்பாக, சிந்தனையின் தொகுப்பாக, அதாவது எகிப்து தேசத்தில் பஞ்சம் உண்டாயிட்டு காணி எல்லாத்தையும் வித்து போட்டு அவர் தங்களை பிழைப்புக்கு காணி எல்லாத்தையும் விற்கினோம். அதில் அவர் வேண்டி பார்வோனுடைய ஆக்கிக் கொள்றார் அரசனுக்கு அந்த ஜோசேப். அது பிறகு விதை கொடுக்கிறாரு. இதை விதைச்சு நீங்க உங்களோட குடும்பத்தை நடத்துங்கன்னு சொல்லி, குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லி விதை தானியம் கொடுத்து அந்த விதையை விதைச்சுபடி சொல்றாரு. 5ல் ஒரு பங்கை நீங்க பார்வோன் அரசனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி, இந்த தான் இந்த பங்கு 5ல் ஒரு பங்கு அதுக்கு உடன்பட்டு அவையில் ஓமன்னு சொல்லினா, அதுக்கு பிறகு அவர் சொல்லினா, நாங்க நீங்க இப்படி உதவி செய்தபடியா நாங்க பார்வோனுக்கு அடிமைகளாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்லினோம், எகிப்து தேசத்து மக்கள். அதுக்கு பிறகு இந்நாள் வரைக்கும் இந்த எகிப்து தேசத்துல பார்வோனுக்கு அந்த 5ல் ஒரு பங்கு இந்நாள் வரைக்கும் அந்த சட்டம் இருக்காம இப்பயும் இருக்காமன்னு சொல்லி, இதுக்கு இப்பயும் இருக்காம அந்த நடைமுறை இருக்காம இதுக்கு இதுக்குன்னு சொல்லிக்கொண்டு, அதுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசத்துல அந்த எகிப்து தேசத்துல கல்கி எகிப்து தேசத்துல எல்லாரும் இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் பல்கி பெருகிட்டனர். அவையில் வந்து நிலத்தை எல்லாம் உழுது செய்து அவன் பரம்பரை பல்கி பெருகிட்டது. அதுக்கு பிறகு யாக்கோபு வந்து 147 வருஷம் அங்கே இருந்திருக்கார் வாழ்ந்தவர். 17 வருஷம் அங்கே எகிப்து தேசத்தில் இருந்தவர். அப்ப தான் மரணம் அடைய போறேன், என் மகனை கூப்பிடாத யோசேப்பை கூப்பிட்டு சொல்றார், நான் மரணம் அடைய போறேன், எனக்கு சத்தியம் பண்ணிட்டா இந்த உயிர் பிரிந்தா இங்கே என்ன அடக்கம் பண்ண வேண்டாம், இந்த உறவுகள் அடக்கம் பண்ண இடத்தை கொண்டு போய் என்ன அடக்கம் பண்ண சொல்லி சத்தியம் கேட்கிறார். அதுக்கு மகன் ஜோசேப்பு ஓமன்று சத்தியம் பண்றார். அதுக்கு பிறகு அவர் தலைமாட்டில் சாய்ந்து தொழுது கொண்டார். அது முடிஞ்சது. அதை தொடக்கி நாளைக்கு சவரி 48ஆம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு கர்த்தர் நாமத்தை உயர்த்தி ஒரு பாடல்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், ஏசப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ. எம் அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், ஏசப்பா நாம் உம்மை பார்க்கிறோம், அன்பே நாம் உம்மை துதிக்கிறோம். நல்ல மேய்ப்பன் நீர்தானே, நான் உந்தன் நாட்டுக்குட்டி. நல்ல மேய்ப்பன் நீர்தானே, நாம் உந்தன் நாட்டுக்குட்டி, நாம் உந்தன் ஆட்டுக்குட்டி. அன்பான இயேசு ராஜாவுக்கு முன்னாடி சொல்லிக்கொண்டு தகப்பனே, பிரயாண மார்க்கமா உங்களுக்கு பிள்ளைகள் எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ மற்றும் செல்ல இருக்கின்றார்களோ மற்றும் எந்தெந்த இடங்கள் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் இயேசப்பா உங்களுக்கு தூதரை அனுப்பி எங்கள் ஒவ்வொரு ஆத்மாக்களையும் பேர் பேராக பாதுகாத்துக் கொள்ள ஜெபிக்கிறேன் ராஜா. புறன் மூலம் எந்த பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ இந்த விபத்துக்களோ ஏற்படாம நன் ராஜா ஒவ்வொருவரை தூதரை அனுப்பி பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. அப்படியே தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளில் தூதர்களை பாதுகாத்து வருகிறமைக்காக நான் செலுத்த தகப்பனே. சோத்திரம் ராஜா, சோத்திரம். மற்றும் தகப்பனே, அநேக ஆண்டுகளாக ராஜா திருவண்ண வந்து இணைந்து குழந்தை செல்லமில்லாமல் பலவித வேதனைகளோடு கண்ணீரோடு அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரிகளுடைய கஷ்டங்களை தொடுங்கிறார், தொடுங்க இயேசப்பா. குழந்தை செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க. கண்ணீர்களை துடைங்க ராஜா, துடைங்க, துடைங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க. அதுக்காக நான் சொல்லுவேன் தகப்பனே. மற்றும் தகப்பனே, அநேக ஆண்டுகளாக திருமணம் வந்து இணைய முடியாமல் அவமான சொற்கள் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் சகோதரிகளுக்கு கூடிய சீக்கிரத்தில் ராஜா ஏற்ற மணவாளனையும் ஏற்ற மணவாட்டியையும் திருமணம் வந்தது இணைத்து வைத்து அவர்களை ஆசீர்வதிச்சு பலுக பெருக பண்ணுங்க ராஜா, பலுக பெருக பண்ணுங்க. அவருடைய தேவை அனைத்தையும் சந்திங்க தகப்பனே, சந்திங்க ராஜா. கண்ணீரை துடைங்க தகப்பனே, துடை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க. நன்றி தகப்பனே. சர்வ வல்லவராலே எல்லாமே ஆகின்றார்.
ஆகும் தகப்பனே, மனமிறங்கி ஆசீர்வதிங்க. சோத்திரம் தகப்பனே. மற்றும் ராஜா, குடும்பங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள குடும்ப உறவுகளுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனியங்கள், சேவின கட்டுக்கள் யாவற்றை சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்துறேன். சோத்திரம் தகப்பனே. குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நான் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம் ராஜா. மற்றும் தகப்பனே, பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் அவருடைய கூடவே இருந்து அவருடைய பலப்படுத்தி அவருடைய ஆசீர்வதித்து அவருடைய என்றென்றும் பாதுகாப்பாக வழிநடத்தணும்னு சொல்லி ஏசப்பாவோட பிரார்த்தனை எடுத்துக்கொண்டு ஒரு விட நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நேவி ஸ்பிரிட்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்கியவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1810 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறைவார்த்தையின் சிந்தனையாக, நமது எண்ணங்கள் எப்போதும் நல்ல எண்ணங்களாக இருக்கட்டும். இயேசுவைப் போல எளிதான மக்கள் பயன்பாட்டில் உள்ளவற்றை வைத்து புரிய முடியாத விண்ணரசை புரிய வைக்கின்றவர் யாரும் இருக்க முடியாது. அவருடைய போதனையை நாம் முழுவதுமாக ஒன்று திரட்டி பார்த்தால் இந்த உண்மை நமக்கு புலப்படும். இன்றைய நற்செய்தியும் இதற்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. அறிய முடியாத புரிய முடியாத வாழ்க்கை ரகசியங்களை வெகு எளிதாக இயேசு நமக்கு புரிய வைத்து விடுகின்றார். நமது வாழ்வில் வெற்றி பெற நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்ச்சிகளை உன்னிப்பாக கவனித்தாலே போதும். அதுவே நாம் அடைய வேண்டிய இலக்கை வெகு எளிதாக காட்டிவிடும். இயேசுவின் வாழ்க்கை ஒரு வெற்றி வீரரின் வாழ்க்கை. அவரது வெற்றிக்கு காரணம் அவர் இந்த உலகத்தையும் நடக்கும் நிகழ்ச்சிகளையும் பார்த்த விதம்தான் என்பது அவரது வாழ்வை சிந்தித்து பார்த்தால் நன்றாக தெரியும். கடற்கரையில் மக்களுக்கு போதித்துக் கொண்டு இருக்கின்றார். போதிக்கின்ற போது அங்கிருக்கின்ற மீனவர்கள் மீன்கள் வலைகளை பார்க்கின்றார். அதிலிருந்து மக்களுக்கு இறையாட்சியின் தத்துவத்தை விளக்குகின்றார். மரத்தின் நிழலில் அமர்ந்திருக்கின்றார். பயிரிடுவதை பார்க்கின்றார். களைகளை கவனிக்கின்றார். அருமையான செய்தியை மக்களுக்கு அளிக்கின்றார். தொழுகை கூடத்தில் மக்கள் நடுவில் போதிக்கின்றார். நோயாளிகள் வருகின்றார்கள், அவர்களுக்கு சுகம் தருகின்றார். அதில் பல பிரச்சினைகளை சந்திக்கின்றார். ஆனால் அதன் வழியாக புதிய செய்தியை யாரும் இதுவரை சிந்தித்திராத கோணத்தை அவர்களுக்கு காட்டுகின்றார். இவ்வாறு அவர் வாழ்வில் பேசிய அனைத்து வார்த்தைகளிலும் சந்தித்த நிகழ்வுகளும் மிகப்பெரிய வரலாறாக பதியப்படுகின்றது.
இவை அனைத்திற்கும் காரணம் இயேசுவின் பார்வை. ஒவ்வொன்றையும் கவனமாக பார்க்கின்றார். அது கற்றுத்தந்த பாடத்தை உணர்ந்து கொள்கின்றார். நமது வாழ்விலும் நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். அது நமக்கு தரும் படிப்பினைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று வாழாமல் துடிப்போடு வாழ்வின் அனுபவத்தோடு அது தரும் படிப்பினையோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியில் நோன்பு பற்றி பேசப்படுகின்றது. இயேசு நோன்பிற்கு எதிரானவர் அல்ல. நோன்பு என்பது ஒருவர் தன்னையே அடக்கியாள உதவி செய்வது. எந்த ஒரு செயல்பாடும் நல்ல நோக்கத்தோடு எண்ணத்தோடு அமைய வேண்டும். அப்படி அமையவில்லை என்றால் அது கேள்விக்குள்ளாக்கப்படும். நமது செயல்பாடுகள் நல்ல எண்ணத்தோடு அமைய அதற்கான அருளை இறைவனிடம் நாம் வேண்டுவோம் என்று கூறிக்கொண்டு, அருளின்றி இருக்கையிலே கருணை மழை பொழிவாய், இருள் சூழ்ந்த வாழ்வினிலே ஒளி வீசி அருள்வாய் என்று வேண்டிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செழித்து மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இன்றைய நாளிலே வருகின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எங்கள் தாய் மண்ணின் மக்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொள்ளுவோம். அதில் அந்த மண்ணின் இன்னல்களில் இடையூறுகளில் மரித்த ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்ளுகின்றோம். அவதிப்படுகின்ற எல்லா மக்களுக்கும் இறைவன் கருணை உள்ளத்தோடு அருள்மழை பொழிந்து அவர்களுக்கு நல்ல வாழ்வை வழங்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி தாமலர் கல்விராஜன் அவர்களே, வாணிமோகனையும் வரவேற்றபடி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். இன்று கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் அண்டனி அவர்கள், தியான டீசன் அவர்கள், பாலன் வீரப்பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிலிப் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறியபடி வாணி தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் அக்கா.
நன்றி, நன்றி, வணக்கம் வாணி.
பொறுமை இல்லை, அதுக்குள்ள திரும்ப வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணணும் என்ன ஆக்கள் வரும் வரைக்கும்.
ஆமா, பிரேக் பண்றோம்.
பொறுமை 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 காக்க. ம் நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது மத சிந்தனை நேரம். நன்றி, வணக்கம். தமிழக்காக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி. யார் என்று பயிற்சியாளர் ஜெயாண்டி, நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் கனாலும் சொல்லி.